புலால் மறுத்தல். தன் ஊன் பெருக்கற்கு தான் பிரிது ஊன் உண்பான் எங்ஙனம் ஆளும் அருள் பொருள் ஆட்சி போற்றாதார்க்கு இல்லை அருளாட்சி ஆங்கில்லை ஊன் தின்பவர்க்கு. படை கொண்டார் நெஞ்சம் போல் நன்று ஊக்காது ஒன்றன் உடல் சுவை உண்டார் மனம் அருளல்லது யாதெனில் கொல்லாமை கோரல் பொருளல்லது அவ்வூன் தினல். உண்ணாமை உள்ளது உயிர்நிலை ஊன் உண்ண அண்ணாத்தல் செய்யாது அளறு தினல் பொருட்டால் கொல்லாது உலகையெனின் யாரும் விலை பொருட்டால் ஊன் தருவார் இல். உண்ணாமை வேண்டும் புலால் பிரிது ஒன்றன் புண் அது உணர்வார் பெறின். செயிரின் தலை பிரிந்த காட்சியார் உண்ணார் உயிரின் தலை பிரிந்த ஊன். அவி சொரிந்து ஆயிரம் வேட்டலில் ஒன்றன் உயிர் செகுத்து உண்ணாமை நன்று. கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும்.
தன் உடம்பை வளர்க்க குருதி உயிர்களை கொல்வோனிடம் இரக்கம் இருக்காது. போற்றிக் காவாதார் பொருளை இழப்பர், புன் ஊன் உண்பார் அருளை இழப்பர். கொலைக்கருவியை எடுத்தவன் நன்மை நாடான், ஊன் உண்பார் பரிவு காட்டான். கொலைத்தொழில் அருளுக்கு மாறானது, ஊன் உண்ணுதல் அறமன்று.
ஊன் விரும்பியதால் பல உயிர்கள் மறைந்தன. ஊன் விரும்பின் மீளா துயர் சேரும். தின்னுதற்கு வாங்குவார் இல்லை என்றால் கொன்று விற்பாரும் உலகில் இல்லை. தூய்மை மிகுந்தவர் புலாலை புண்ணாக நினைத்து தவிர்ப்பர். நல்லறிவுடையோர் உயிர் நீக்கிய உடம்பினை விரும்பி உண்ணார். கொலை வேள்விகள் பல செய்தலை விட ஓருயிரை கொன்றுண்ணாமல் இருப்பது நல்லது. பல உயிர்களைக் கொன்று உண்ணாதவனை எல்லா உயிர்களும் வணங்கும்.